இந்தியாவிடம் சரணடைந்தார் முகமது யூனுஸ். ஏப்ரலில் மோடியை சந்திக்க திட்டம்.
I recently traveled to India as a young female traveler, and here's three things that really surprised me.
பெண்களுக்கு பாதுகாப்பான நாடு India.
First, safety. I was told that India was dangerous for young female travelers.
ஆஸ்திரேலிய பெண் வாக்குமூலம். Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். இந்தியாவிடம் சரணடைந்து விட்டாரே முகமது யூனுஸ்.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுடன் நல்லுறவு வைப்பதை தவிர வங்கதேசத்துக்கு வேறு வழியே இல்லை. இந்தியாவுடன் இணக்கமாக இருப்பதே நல்லது என்று வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் தெரிவித்திருக்கிறார். வங்கதேசத்தில் 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற விடுதலை போரில் பங்கேற்ற தியாகிகளின் வாரிசுகளுக்கு அரசு பணிகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. மாணவர்களின் எதிர்ப்பால் அந்த இடஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான அரசு உத்தரவை அந்த நாட்டு உயர்நீதிமன்றம் 2024 ஜூலை மாதம் ரத்து செய்தது. இதை எதிர்த்து பாகுபாட்டுக்கு எதிரான மாணவர் இயக்கம் என்ற அமைப்பின் தலைமையில் மத அடிப்படைவாத மாணவர்களும் இளைஞர்களும் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை ஒடுக்குவதற்காக பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு முயற்சி செய்தது. இது நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இதையடுத்து சர்ச்சைக்குரிய இடஒதுக்கீட்டை 5% உச்சநீதிமன்றம் குறைத்தது. இருந்த போதிலும் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி அவரது அதிகாரபூர்வ இல்லத்தை நோக்கி மாணவர்கள் கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஊர்வலமாக சென்றனர். நிலைமை கைமீறி செல்வதை உணர்ந்த பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாதுகாப்புக்காக நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். ஷேக் ஹசீனா வெளியேறியதும் மத அடிப்படைவாத மாணவர்களால் அங்குள்ள இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். பல இந்து கோயில்கள் தகர்க்கப்பட்டன. இந்துக்களின் சொத்துகளும் கடைகளும் சூறையாடப்பட்டன. இந்த சூழலில் நிர்வாகத்தை கைப்பற்றிய ராணுவம் அடுத்த தேர்தல் நடத்தப்படும் வரை இடைக்கால அரசை அமைப்பதாக அறிவித்தது. இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் பொறுப்பேற்றார். இந்நிலையில் பிபிசிக்கு கொடுத்த பேட்டியில் முகமது யூனுஸ் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இது வருங்காலத்திலும் தொடரும். இந்தியாவுடன் நல்லுறவை பேணுவதை தவிர எங்களுக்கு வேறு வழியே இல்லை. இந்தியாவுடன் இணக்கமாக இருப்பதுதான் வங்கதேசத்துக்கு நல்லது. எங்கள் உறவுகள் மிக நெருக்கமானவை. இரு நாடுகளும் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன. அரசியல், பொருளாதாரம், வரலாற்று ரீதியாக நாங்கள் நெருக்கமாக இருப்பதால் எங்களை தனிமைப்படுத்த முடியாது.
இருப்பினும் இரண்டு நாடுகளுக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் எழுந்துள்ளன. தவறான பிரச்சாரமே இதற்கு காரணம். இதன் விளைவாக எங்களுக்கு இடையே ஏற்பட்டுள்ள தவறான புரிதலை சமாளிக்கவும் அதிலிருந்து மீண்டு வரவும் முயற்சி செய்து வருகிறோம்.
গণ অভ্যুত্থানের পর থেকে ভারতের সাথে বাংলাদেশের সম্পর্কের একটি অবনতি দেখা গেছে। এখন দুই দেশের সম্পর্ক এখন কোন পর্যায়ে আছে?
খুবই ভালো, আমাদের সম্পর্কের কোনো অবনতি হয় নাই। আমি যেভাবে ব্যাখ্যা করে এসেছি, আমাদের সম্পর্ক সবসময় ভালো থাকবে, এখনও ভালো আছে, ভবিষ্যতেও ভালো থাকবে। বাংলাদেশ ভারতের সম্পর্ক ভালো না থেকে উপায় নেই। আমাদের সম্পর্ক এত ঘনিষ্ঠ, আমাদের পরস্পরের উপর নির্ভরশীলতা এত বেশি, এবং আমাদের ঐতিহাসিকভাবে, রাজনৈতিকভাবে, আমাদের অর্থনৈতিকভাবে আমাদের সম্পর্ক এত ক্লোজ সম্পর্ক, সেটার থেকে আমরা বিচ্যুত হতে পারবো না। তবে মাঝখানে কিছু কিছু দ্বন্দ্ব দেখা দিয়েছে, আমি বলছি মেঘ দেখা দিয়েছে। এই মেঘগুলো মোটামুটি এসছে অপপ্রচার থেকে। অপপ্রচারের সূত্র কারা সেটা অন্যরা বিচার করবে, কিন্তু এই অপপ্রচারের ফলে আমাদের সঙ্গে একটা ভুল বোঝাবুঝি হয়ে গেছে। সেই ভুল বোঝাবুঝি থেকে আমরা উত্তরণ করার চেষ্টা করছি, কিন্তু আমাদের মূল সম্পর্কের মধ্যে কোনো ঘাটতি নেই।
তাদের সাথে আপনার সরাসরি, ভারত সরকারের সাথে আপনার সরাসরি যোগাযোগ হচ্ছে?
সব সময় যোগাযোগ হচ্ছে আমাদের, তারা এখানে আসছে, আমাদের লোকজন সেখানে যাচ্ছে। প্রাইম মিনিস্টার মোদির সঙ্গে আমার প্রথম চোটেই কথাবার্তা হয়ে গেছে।
தாய்லாந்தில் ஏப்ரல் 3 மற்றும் 4 தேதிகளில் வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார கூட்டுறவுக்கான முன்னெடுப்பு என்று அழைக்கப்படும் பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. அப்போது பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளேன். இரு நாட்டு நல்லுறவையும் பல்வேறு ஒப்பந்தங்களையும் நீட்டிப்பது தொடர்பாக அவருடன் ஆலோசனை நடத்த ஆவலாக உள்ளேன் என்று முகமது யூனுஸ் தெரிவித்திருக்கிறார். சோ இதுல இருந்து சில டேக்அவேஸ், ரொம்ப முக்கியமான டேக்அவேஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒண்ணு, இந்தியாவுடன் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை தவிர்க்க முடியாது. இந்தியா என்பது தவிர்க்கப்பட முடியாத அளவுக்கு மிக முக்கியமான நாடு, ஒரு இன்னவிட்டபிள் கண்ட்ரி. அதனுடன் இணக்கமாக இருப்பது ஒன்றுதான் வங்கதேசம் நன்றாக இருப்பதற்கான ஒரே வழி என்று முகமது யூனுஸ் தெரிவித்திருக்கிறார். ஆக்சுவலா இந்த விதமா முகமது யூனுஸ் திருவாய் மலர்ந்திருப்பது இப்போதுதான் முதன்முறை. அவர் இடைக்கால தலைவராக வந்ததிலிருந்து இப்ப வரைக்கும் இந்தியாவுக்கு சாதகமாகவோ இந்தியாவை தவிர்த்து விட்டு எதுவும் செய்ய முடியாது என்கிற ரீதியிலோ பேசியதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவுக்கு எதிரான பல முன்னெடுப்புகளை அவர் முன்னெடுத்திருக்கிறார். அவருடைய இடைக்கால அரசு அமைந்ததற்கு பிறகுதான் இந்தியாவுடனான அத்தனை ஒப்பந்தங்களையும் மறுபரிசீலனை செய்வது என்கிற நிலைப்பாட்டை அந்த நாட்டு அரசு மேற்கொண்டது. அதே போல எல்லையில பதற்ற நிலை இவர் வந்ததற்கு பிறகு மீண்டும் உருவானது.
அதே போல முதன் முறையாக, அதாவது வங்கதேசம்னு ஒன்று உருவானதுல இருந்து வெரி ஃபர்ஸ்ட் டைம் முகமது யூனுஸ் வந்ததுக்கு பிறகுதான் பாகிஸ்தானிடமிருந்து கோதுமை இறக்குமதி செய்யப்பட்டது. அது வரைக்கும் கோதுமை எல்லாமே இந்தியால இருந்தா போகும். பாகிஸ்தானுக்கும் அவங்களுக்கும் இடையில வர்த்தக உறவே இருந்தது கிடையாது 71ல இருந்து. ஆனால் அதை ஆரம்பித்து வைத்தவர் முகமது யூனுஸ். அப்படிப்பட்ட முகமது யூனுஸ், அதாவது பாகிஸ்தானுடைய அடிப்பொடியாகவும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியின் பரம தொண்டராகவும் ஜார்ஜ் சோரஸுடைய நிழல் போலவும் இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் திடீரென்று இப்ப குரலை மாற்றி பேசுகிறார். இந்தியா விட்டுட்டு எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, நான் மோடியை சந்திக்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி டோட்டலா இந்தியா டீம் மோடி டீம் சரணடைந்து இருக்கிறார். இல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். அவரை ஜார்ஜ் சோரஸுடைய நிழல் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு சில பேர் என்ன நேர்ல பாக்குறப்ப கேட்கிறாங்க, ஜார்ஜ் சோரஸுக்கும் இதுக்கும் நெருக்கம் இருக்கிற மாதிரி அடிக்கடி சொல்றீங்களே சார், அது ஏன் அப்படின்னு. ஏன்னா அது உண்மை, உண்மைங்கிறதுனால அது சொல்றோம். ஜார்ஜ் சோரஸ் முகமது யூனுஸ்க்கு அவ்வளவு நெருக்கமானவர். முகமது யூனுஸுக்கு நோபல் பரிசு கிடைத்தது. கிடைத்த உடனே அந்த நோபல் பரிசு பெற்றமைக்காக முகமது யூனுஸுக்கு ஒரு பாராட்டு விழா டாக்கால வச்சு நடைபெற்றது. அந்த பாராட்டு நிகழ்ச்சியில முகமது யூனுஸுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் ஜார்ஜ் சோரஸ். அப்படின்னா ஜார்ஜ் சோரஸ் எந்த அளவுக்கு நெருக்கமானவர் என்பதை புரிந்து கொள்ளலாம். முகமது யூனுசுடைய பாராட்டு நிகழ்வில் பங்கேற்பதற்காக மெனக்கிட்டு அமெரிக்காலிருந்து ஜார்ஜ் சோரஸ் டாக்காவுக்கு வந்திருந்தார் என்றால் அவர் முகமது யூனுஸுக்கு எவ்வளவு நெருக்கம்ங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நாம எதுவுமே ஆதாரம் இல்லாமல் நம்ம சொல்லுவதே இல்லை. அதே குறிப்பா விஷுவல் எவிடன்ஸோடைய தான் எப்போதும் கோலாகலாஸ் டிவி எல்லாவற்றையும் வழங்கி வந்திருக்கிறது. அதனால்தான் அந்த கோலாகலாஸ் டிவியை மட்டும் ஜஸ்ட் ஒரு டிரான்சிஸ்டர் கேட்கிற மாதிரி இப்படி காதுல வச்சு கேட்க முடியாது, பார்த்தால்தான் முழு பயனும் அடைய முடியும். ஏன்னா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கப்ப அதுக்கான அந்த விஷுவல் டாக்குமெண்ட், விஷுவல் எவிடன்ஸ் ஸ்கிரீன்ல போய்கிட்டே இருக்கும். ஆதாரம் இல்லாமல் நாம எதையுமே சொல்றது இல்லை. சோ அது போல முகமது யூனுஸ் என்பவர் ஜார்ஜ் சோரஸ் நிழல் போன்றவர். ஜார்ஜ் சோரஸ் தெற்காசியாவின் ஆன்மான அவரை சொல்லிடலாம். அப்படிப்பட்டவர் முகமது யூனுஸ். அந்த முகமது யூனுஸ் இப்ப திடீர்னு அந்தர்பிலிட்டி அடிச்சு மோடிட்ட சரண்டர் ஆகிறார், இந்தியாவிடம் சரண்டர் ஆகிறார், இந்தியா விட்டுட்டா எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு ஒப்புக்கொள்ளுகிறார். ரொம்ப இப்ப திடீர்னு ஒரு நல்லவன் மாதிரியே பேசிட்டு இருக்க. இது என்ன காரணம்? இப்படியெல்லாம் என்ன? அதுக்கு காரணம், மோடி அமெரிக்கா போயிட்டு வந்தார் இல்லையா, இந்த மோடியுடைய அமெரிக்க விசிட் காரணம். மோடி அமெரிக்கா சென்றிருந்த போது டொனால்ட் ட்ரம்பும் மோடியும் ஜாயிண்ட் பிரஸ் மீட் ஒண்ணு நடத்தினாங்க. அப்போ அந்த கூட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு செய்தியாளர் கேட்கிறார் டொனால்ட் ட்ரம்பை பார்த்து, பங்களாதேஷ் பற்றி ஏதேனும் விவாதித்தீர்களா, என்ன பேசினீர்கள் அப்படின்னு. அப்போ அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் பதில் சொல்லுகிறார். வங்கதேசம் தொடர்பாக பிரதமர் மோடி பலகாலமாக செயல்பட்டு வருகிறார். I leave it to Prime Minister Modi அப்படின்ட்டு. அதாவது வங்கதேச விவகாரத்தை நான் மோடிட்ட விட்டுறேன், மோடி இனி பார்த்துக் கொள்வார், இந்த டோன்ல அவர் சொன்னார்.
And Mr. President, what you would like to say about the Bangladesh issue, because we saw and it is evident that how the deep state of United States was involved to regime change during the Biden administration, and then Muhammad Yunus made Junior Soros also.
Establishing peace in My question is to you, Mr. President, how deep states of the U.S. wanted a regime change in Bangladesh, and Mohammad
So what is your point of view about the Bangladesh?
Yunus has been meeting Junior Soros, and what is the role that the deep state played in the situation in Bangladesh?
Well, there was no role for our deep state. This is something that the Prime Minister has been working on for a long time and has been worked on for hundreds of years, frankly.
ऐसा कोई रोल नहीं था हमारे डीप स्टेट का। प्रधानमंत्री ने काफ़ी देर से काम कर रहे हैं इस पे और कई 100 सालों से इस पे काम किया जा रहा है, लेकिन मैं चाहता हूँ।
I've been reading about it. But I will leave Bangladesh to the Prime Minister.
அப்படின்னா கிட்டத்தட்ட அமெரிக்கா என்ன செய்யணும்னு நினைக்கிறதோ அதை வந்து மோடிட்ட அவுட் சோர்ஸ் பண்ண மாதிரி. இந்த பதிலுக்கு அப்புறம் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கிய மாற்றம் தான் இப்ப முகமது யூனுஸுடைய பதில். இந்த விதமா முகமது யூனுஸ் சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் அவ்விதமாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியது. பங்களாதேஷ் விவகாரத்தை நான் மோடியிடம் விட்டு விடுகிறேன், I leave it to Prime Minister அப்படின்னு சொன்னார்னா அதனுடைய பொருள் பங்களாதேஷ் தொடர்பாக இந்தியா எடுக்கிற நிலைப்பாடுகள், முக்கிய நடவடிக்கைகள் அனைத்துக்கும் அமெரிக்காவின் பரிபூர்ண சம்மதம் உண்டு அப்படிங்கிறது. அமெரிக்கா என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறதோ அது இந்தியா பார்த்துக் கொள்ளும். ஏன்னா இந்தியா ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய பார்டர் ஸ்டேட். சோ அமெரிக்கா எங்க இருந்தோ நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலா அமெரிக்காட்ட சொல்லிட்டு இந்தியா என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அதை பார்த்துக்கும். அதற்கு அமெரிக்காவுடைய சம்மதம் இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும். அதுதான் டொனால்ட் ட்ரம்ப் சொல்ல வந்தது. அதை மோடியும் புரிந்து கொண்டார். அந்த நிமிஷத்திலேயே முகமது யூனுஸும் புரிந்து கொண்டிருக்கிறார். இப்போ அதுக்கேற்றபடி பல விஷயங்கள் மாறுகிறது. இதுக்கு முன்னால நியூஸ் 18 தொலைக்காட்சியில டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பை ஒட்டி நடந்த விவாதத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் ஜெயிச்சிட்டால் ரெண்டு பேருக்கும் தூக்கம் வராது, தூக்கம் கெட்டு போகும். ஒருத்தர் ஜெலன்ஸ்கி, இன்னொருத்தர் முகமது யூனுஸ் அப்படின்னு.
இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்ததன் மூலமா ரொம்ப அதிகம் கவலைப்படக்கூடியவங்க யாரா இருப்பாங்க அப்படின்னா, ஒன்று ஜெலன்ஸ்கியா இருப்பார், இன்னொன்று பங்களாதேஷினுடைய இடைக்கால தலைவராக இருக்கக்கூடிய முகமது யூனுஸா இருப்பார்.
ஓகே, அங்க இருக்கக்கூடிய அரசு. ஓகே.
இப்போ ஜெலன்ஸ்கி என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அந்த வரிசையில முகமது யூனுஸ் வந்து விட்டார். இதுதான் காரணம். பட் இதுக்கு இடையில இன்னும் சில விஷயங்கள் பங்களாதேஷ் தொடர்பாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வங்கதேச நாடாளுமன்றத்துக்கு பொது தேர்தல் நடைபெற உள்ளது.
இந்த நிலையில குடிமக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு புதிய கட்சி மத அடிப்படைவாத மாணவர்கள், இளைஞர்கள் உருவாக்கி உள்ளனர். இதனுடைய தலைவர் நஹீத் இஸ்லாம். இவர் யாரு அப்படின்னா, இப்ப ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாபெரும் வன்முறையுடன் கூடிய ஒரு போராட்டம் ஒன்றை மாணவர்கள் நடத்தினார்கள் இல்லையா, அந்த மாணவர் அமைப்பினுடைய தலைவராக இருந்தவர். அவர் பெயர் தான் நஹீத் இஸ்லாம். இந்த புதிய கட்சிக்கு முகமது யூனுஸ் பகிரங்கமாக வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இந்த மாதிரி அவர் வாழ்த்து தெரிவித்திருப்பது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு இடைக்கால தலைவராக இருக்கிற முகமது யூனுஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளதால் நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் நியாயமாக நடக்குமா என்கிற சந்தேகம் எழுந்துள்ளது அப்படின்னு காலிதாசியாவுடைய வங்கதேச தேசியவாத கட்சி கூறியிருக்கிறது. ஆக்சுவலா காலிதாசியாவுக்கும் முகமது யூனுஸுக்கும் இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. காலிதாசியாவெல்லாம் வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முகமது யூனுஸ் பதவியேற்ற உடனேயே அங்க இருக்கக்கூடிய நீதிமன்ற கட்டமைப்பையே மாற்றினார்கள். மாணவர்கள் மிரட்டியே ஜஸ்ட் ஒரு மணி நேரத்துல எல்லா நீதிபதிகளையும் ராஜினாமா செய்ய வைத்தார்கள். அதற்கப்புறம் அவங்களுக்கு தோதான பல பேரை நீதிபதிகளாக நியமித்தார்கள். இன்னைக்கு அந்த டம்மி நீதிபதிகள் தான் தீர்ப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சோ இது எல்லாமே செய்தது காலிதாசியாவை வெளியில கொண்டு வரணும், சிறையில் இருக்கக்கூடிய காலிதாசியாவை வெளியில கொண்டு வரணும், எப்படியாவது மீண்டும் காலிதாசியாவை பிரதமராக்கி விட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான். ஒரு காலத்துல காலிதாசியா வெர்சஸ் ஷேக் ஹசீனா அப்படின்னு இருந்தது. ஷேக் ஹசீனா எப்போதுமே இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர், காலிதாசியா எப்போதுமே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர். ஷேக் ஹசீனா பீரியட்ல காலிதாசியா மேல பல்வேறு விதமான ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அதன் பேர்ல கிட்டத்தட்ட 7 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவர் ஜெயில இருந்துட்டு இருந்தார். இப்ப அவரை விடுவிக்கிறதுக்காகத்தான் முகமது யூனுஸ் வந்ததிலிருந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த இடைக்கால அரசு. அதன் ஒரு பகுதியாகத்தான் நீதிமன்ற செட்டப்பே தங்களுக்கேற்றபடியாக நோக்கம் போல அதை மாற்றினார்கள். இருந்த நீதிபதிகள் வெளியேற்றப்பட்டு தங்களுக்கு ஆதரவான நபர்களை எல்லாம் நீதிபதிகளாக நியமித்தார்கள். இப்படி நிறைய முறைகேடாக பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கின்றன. இது அத்தனையுமே காலிதாசியாவை வெளியில கொண்டு வர்றதுக்கு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப காலிதாசியாவுடைய தேசியவாத கட்சி முகமது யூனுஸை சந்தேகப்படுகிறது. முகமது யூனுஸ் ஒரு புதிய கட்சிக்கு திடீர்னு வாழ்த்து சொல்லி இருக்கிறார். அவர் நடுநிலைமையா இருக்கணும், எந்த கட்சிக்கும் ஆதரவாக பேசக்கூடாது, அவர் இடைக்கால தலைவர். அப்படிங்கிறப்போ அவர் அந்த புதிய கட்சிக்கு, மாணவர் கட்சிக்கு வாழ்த்து சொல்லி இருக்கிறார் என்றால் நடக்கிற தேர்தல் நியாயமாக நடக்குமா அப்படிங்கிற கேள்வியை காலிதாசியாவுடைய வங்கதேச தேசியவாத கட்சி, அதாவது பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி எழுப்பி இருக்கிறது.
இதுல என்னன்னா, ஏற்கனவே இந்த தேர்தல் நிச்சயமா நியாயமாக நடக்க போவதில்லை. காரணம், இந்த தேர்தலில் பங்கெடுப்பதற்கு ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சிக்கு அனுமதி இருக்காது. இப்பவே 2-3 தடவை அங்க அனைத்து கட்சி கூட்டம்னா நடைபெற்று இருக்கிறது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நேற்றைக்கு வரைக்கும் அந்த பங்களாதேஷை ஆட்சி செய்த அவாமி லீக் கட்சிக்கு அழைப்பே கிடையாது. ஒரு மிகப்பெரிய கட்சியை புறக்கணிச்சுட்டு அங்க அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. அப்படின்னா அந்த கட்சிக்கு அனுமதி மறுத்துட்டு தான் எலெக்ஷனே நடக்கும். அநேகமா ஏதேனும் ஒரு குற்றத்தை சுமத்தி அந்த கட்சியை தேர்தலில் போட்டியிடாதவாறு இப்போது இருக்கக்கூடிய இடைக்கால நிர்வாகம் பார்த்துக் கொள்ளும், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். சோ நிச்சயமா இந்த தேர்தல் நியாயமாக நடைபெற வாய்ப்பே இல்லை. அரைகுறை நியாயத்தோட தான் நடக்கும். இப்ப அந்த அரைகுறை நியாயத்திலும் சந்தேகத்தை எழுப்பி இருக்கிறது காலிதா ஜியாவுடைய கட்சி. சரி, இதுக்கு இடையில காலிதா ஜியாவுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, அதாவது காலிதா ஜியா ஊழல் வழக்குகளிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இப்ப வந்திருக்க தீர்ப்பின்படி அந்த வழக்குக்கு பெயர் ஜியா அறக்கட்டளை வழக்கு அப்படின்னு பேர். காலிதா தன்னுடைய கணவரான ஜியாவின் தலைமையில் ஒரு அறக்கட்டளை அமைத்திருந்தார். அந்த அறக்கட்டளையின் மூலமாக பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றன அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அதைத் தொடர்ந்து ஷேக் ஹசீனா பீரியட்ல 7 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த சிறை தண்டனையை கடந்த நவம்பரில் ரத்து செய்து உத்தரவிட்டது வங்கதேச உயர் நீதிமன்றம். இப்ப இதை எதிர்த்து ஒரு நாம்கேவாஸ் வங்கதேச அரசு ஊழல் தடுப்பு அமைப்பும் ஒரு மேல்முறையீட்டு மனுவை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தன. உயர் நீதிமன்றம் தந்திருக்கக்கூடிய தீர்ப்பு சரி அப்படின்னு உறுதி செய்திருக்கிறார்கள். இதன் மூலம் காலிதா ஜியா விடுவிக்கப்படுவது சட்டபூர்வமாக உறுதியாகி இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வருகிற தேர்தலில் காலிதா ஜியா போட்டியிடுவார், அவரது கட்சி போட்டியிடும். இதுதான் இப்ப அநேகமாக இந்த காலிதா ஜியாவுடைய கட்சிக்கும் மாணவர்கள் தொடங்கி இருக்கக்கூடிய புதிய கட்சிக்கும் இடையில் நேரடி மோதல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் அனுமதிக்கப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு போட்டியை உருவாக்கும். ஆனால் அவாமி லீக்கு அனுமதி கிடைக்குமா இல்லையா என்பது போக போக தெரியும். தேர்தல் நடக்க இருப்பது டிசம்பர் மாசம், இன்னும் 10 மாசம் இருக்கிறது. உலக அரசியல்ல 10 மாசங்கிறது மிக நீண்ட கால அளவாகும். அதற்குள்ள என்னென்ன மாற்றம் நடக்குங்கிறத நம்ம நிதானமாக அவதானிக்க வேண்டியிருக்கிறது.
அவாமி லீக் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்படவில்லை என்றால் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
அதாவது எப்படியாவது அவாமி லீக அந்த தேர்தலில் பங்கெடுக்க செய்வதற்கான வேலையை இந்தியா பார்க்கும். அதை எப்படியாவது இடம்பெற செய்யும். இன்னொன்று, அப்படியே இல்லாமல் ஒரு தேர்தலை நடத்தினால் அந்த தேர்தலை சர்வதேச சமூகம் அங்கீகரிக்காதபடிக்கு இந்தியா பார்த்துக் கொள்ளும். குறிப்பா அமெரிக்கா அங்கீகரிக்காது, நடந்த தேர்தலை முறையான தேர்தல் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அமெரிக்காவே சொல்லும். ஏன்னா இப்ப அங்க நடந்து கொண்டிருப்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம். வங்கதேச விஷயத்துல மோடி என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்கக்கூடிய நிர்வாகம் இப்போது அமெரிக்காவில் இருக்கிறது. அதனால அவாமி லீகை தவிர்த்து விட்டு தேர்தல் நடத்தினால் தலைவலி வங்கதேசத்துக்கு தான். அந்த தவறை வங்கதேசம் செய்யாது என்று நான் கருதுகிறேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பான தேசம் இந்தியா என்று கூறியிருக்கிறாரே ஓர் ஆஸ்திரேலிய பெண்.
இந்தியாவில் தனியாக சுற்றுப்பயணம் செய்யும் வெளிநாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பரவலாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதை ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பெக் மெக்கோல் என்கிற 24 வயது பெண் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு தனியாக சுற்றுலா சென்ற அவர் தனது பயணங்களை தொகுத்து வீடியோவாக வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். வெளிநாடுகளிலிருந்து தனியாக இந்தியாவுக்கு வரும் இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு சரியாக இல்லை, பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுவதாக புகார் கூறப்படுகிறது. நான் தனியாக இந்தியாவுக்கு சுற்றுலா கிளம்பிய போது என்னிடமும் பலர் இதே கருத்தை கூறினர். ஆனால் அந்த குற்றச்சாட்டில் துளி கூட உண்மை கிடையாது. நான் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இரவில் கூட தனியாக நடந்து சென்றிருக்கிறேன். எனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. எனது பயணங்கள் இனிமையாக அமைந்தன.
I recently traveled to India as a young female traveler, and here's three things that really surprised me. First, safety. I was told that India was dangerous for young female travelers, but when I actually got there, I felt safe the entire time. There was only one sketchy moment at night that I felt a little bit unsafe, but that was also on me for being out so late. Otherwise, I never felt unsafe.
இந்திய உணவு வகைகள் உடல் நலனுக்கு ஏற்றவை கிடையாது. அவற்றில் மசாலா ரொம்ப அதிகமாக கலந்திருக்கும் என்று பலர் என்னிடம் கூறினர். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்திய உணவுகள் மிக ருசியாக உள்ளன. குறிப்பாக இந்தியாவின் சைவ உணவு வகைகள் மிக மிக சுவையாக உள்ளன. இப்போது இந்திய உணவு வகைகளுக்காக நான் ஏங்குகிறேன்.
Next, the food. I was so scared of food poisoning, but guess what? It never happened. The food was delicious, especially the vegetarian dishes. And the spice levels, at first I thought I'd die, but by the end, I was craving the heat. So if you're a spice lover, you'll love it.
இந்தியாவில் 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான நகரங்கள், யுனெஸ்கோ புராதன சின்னங்களை பார்த்து நான் வியந்தேன். இந்த நேரத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சில அறிவுரைகளை கூற விரும்புகிறேன். இந்தியாவில் பாதுகாப்பாக பயணம் செய்யலாம். இந்தியாவின் வரலாறு நம்மை வியக்க வைக்கிறது என்று பெக் மெக்கோல் தெரிவித்திருக்கிறார்.
And last, the history. I didn't realize how much history India has. There are ancient cities, UNESCO sites, and incredible architecture that goes back to like the 13th century. It's honestly mind-blowing how rich the culture and heritage are. So if you've been on the fence about visiting India, I say just do it. It's not what the rumors say. It's pretty safe, flavorful, and full of history. What more could you ask for?
பெக் மெக்கோல் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகின்றன. ஆக்சுவலா பெக்மெக்கோல் இப்படி சொன்னதன் மூலமா தொடர்ந்து சர்வதேச மீடியாக்களால பரப்பப்பட்டு வருகிற ஒரு மித்த, ஒரு பொய்யை அவர் உடைத்திருக்கிறார். சர்வதேச மீடியாக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, எங்கோ ஒரு நகரத்துல ஏதேனும் ஒரு இடத்துல ஐசோலேட்டடாக நடந்திருக்கக்கூடிய தனியா ஏதோ ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதை ஒன்றை மட்டும் எடுத்து வைத்துக் கொண்டு மொத்தமாக அந்த நகரமே பாதுகாப்பற்ற நகரம், இல்லாட்டி அந்த நாடே பாதுகாப்பற்றது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க. இப்ப நிர்பயா பிரச்சனையை எடுத்துக்கலாம். நிர்பயா விஷயத்துல பெரிய கொடுமை நடந்தது அந்த பெண்ணுக்கு, அதெல்லாம் இல்லைன்னு யாருமே சொல்லல. ஆனா டெல்லிங்கிற அவ்வளவு கோடானு கோடி பேர் வசிக்கக்கூடிய ஒரு சிட்டில ஐசோலேட்டடா அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அந்த இன்சிடென்ட் நடந்த அதே நாளில் லட்சோப லட்சம் இல்லாட்டி கோடானு கோடி பெண்கள் பாதுகாப்பாக தங்களுடைய வீடுகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். ஆனால் ஒரு சம்பவத்தை வச்சு சர்வதேச மீடியாக்கள் ஊதி பெருசாக்கி கடைசியில டெல்லியை வந்து கிரைம் கேபிட்டல்னு சொல்ற அளவுக்கு கொண்டு போனாங்க. அந்த ஒரு பெண்ணுக்கு நேர்ந்ததை வச்சு, அந்த பெண்ணுக்கு நேர்ந்த துயரத்துல நாமும் பங்கேற்கிறோம், அது இல்லைன்னு யாரும் சொல்லல. ஆனால் அந்த ஒரு சம்பவத்தை வைத்து மொத்த டெல்லியை பாதுகாப்பற்ற நகரம் என்பது போன்ற ஒரு சித்திரத்தை உருவாக்கினார். அப்படி பார்த்தால் இன்னைக்கு ஐரோப்பால இருக்கக்கூடிய பல நகரங்கள்ல தினமும் இது போல பல்வேறு சம்பவங்கள் நடந்து வருகின்றன. இதை வந்து ஒரு அளவுகோலா வச்சு ஐரோப்பிய நகரங்கள்ல ஒரு நகரத்தை கூட நீங்கள் பாதுகாப்பானது என்று சொல்ல முடியாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை சொல்ல முடியாது. அமெரிக்கால சின்னஞ்சிறு பசங்க, ஒரு 15 வயது 14 வயது பசங்க வந்து கையில துப்பாக்கியோட வகுப்பறைக்குள்ள நுழைந்து தன்னோட கிளாஸ்மேட்ஸை, டீச்சர்ஸை ஷூட் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம படிக்கிறோம், எவ்வளவு நடந்து கொண்டிருக்கு. இந்த அடிப்படையெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா இப்ப அமெரிக்காவை நீங்க பாதுகாப்பான தேசம்னு சொல்ல முடியாது. அமெரிக்காவுடைய எந்த ஒரு நகரத்தையும் பாதுகாப்பான தேசம்னு சொல்ல முடியாது. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் துப்பாக்கி வைத்துக் கொள்ளுகிற உரிமம் உண்டு. கிட்டத்தட்ட அமெரிக்க குடிமகன்ல ஒரு 60ல இருந்து 70% பேர் கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க. ஆனா அவங்கள நம்பி நம்ம பேசி ஆகணும். அந்த சமூகம் ரொம்ப பாதுகாப்பான சமூகம். சக மனிதனை காட்டிலும் துப்பாக்கியை நம்பக்கூடிய சமூகம் ரொம்ப பாதுகாப்பான சமூகம் என்று கூறப்பட்டு சர்வதேச சமூகம் நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பரப்புரைகள் மூலமாக நிகழ்த்தப்படுவது. அதே நேரத்துல இந்தியால ஒரு சம்பவம் நடந்துட்டா மொத்த இந்தியாவே அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரை குத்த வேண்டியது, அதை மீடியாக்கள் மூலமா.
ஏன்னா அதன் மூலமா சர்வதேச அரங்கத்துல இந்தியாவை பற்றின ஒரு இழிவான கருத்துக்களை பரப்பி அதை முத்திரையாக்க வேண்டியது. இதன் மூலமா சர்வதேச அரங்கத்துல இந்தியாவுக்கு ஒரு தலைக்குனிவை உருவாக்குவது, சுற்றுலா மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயை மட்டுப்படுத்துவது, சுற்றுலாத்துறை வளர்ச்சியை குறைப்பது, இதெல்லாம் அதோட அஜெண்டால ஒண்ணு. இப்போ இந்த விதமான விஷயங்கள் அத்தனைக்கும் பெக்மெக்கோல் வந்து ஒரு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார். இத்தனைக்கு அவர் இந்தியர் கிடையாது, அவர் ஆஸ்திரேலியர். இந்தியரா இருந்தா கூட இவங்க இப்படித்தான் சொல்லுவாங்கன்ட்டு போயிடலாம். அவங்க இவ்விதமாக சொல்லியிருக்கிறார். சோ இந்தியாவை பற்றின ஒரு பொய்மையான கருத்தை உடைத்தெறிந்திருக்கிற பெக் மெக்கோலுக்கு நம்முடைய நன்றி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.